Gucci 1921-ல் Guccio Gucci all Italy-யின் Florence நகரத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இது முதலில் உயர்தரமான தோல் பொருட்கள் விற்பனை செய்யும் சிறிய கடையாக இருந்தது, குறிப்பாக பயணப்பைகள், கைப்பைகள் மற்றும் சிலவகை அச்சாரம் கொண்ட பொருட்களை விற்பனை செய்தது. Savoy Hotel-ல் London-ல் வேலை செய்த போது, அவர் செல்வந்தர்களின் ஆடம்பரப் பொருட்களால் ஈர்க்கப்பட்டார். அதனால், தனது இத்தாலிய நுட்பத் திறனை நவீன வடிவமைப்புகளுடன் இணைத்து, பணக்கார வாடிக்கையாளர்களுக்கான பிரிமியம் பொருட்களை உருவாக்கினார். 1930களில், Gucci தனது நுணுக்கமான கைவினைத் திறன் மற்றும் புதிய வடிவமைப்புகளால் புகழ்பெற்றது. குறிப்பாக, அதன் தோல் பொருட்கள் மிகவும் பிரபலமாக இருந்தன. ஆனால் World War II-க்குப் பிறகு தோலின் தட்டுப்பாடு காரணமாக, Gucci தனது தயாரிப்புகளுக்கான canvas பயன்படுத்தத் தொடங்கியது. இதனுடன், double-G logo மற்றும் red and green stripe போன்ற வடிவமைப்புகள் அறிமுகமானது, இவை இன்று வரை பிராண்டின் அடையாளமாக உள்ளன. 1950களில், Gucci சர்வதேச அளவில் விரிவடைய தொடங்கியது, New York மற்றும் Paris நகரங்களில் கடைகள் திறந்தது. Jackie Kennedy மற்றும் Elizabeth Taylor போன்ற பிரபலங்கள் Gucci-யின் பிரிமியம் தயாரிப்புகளை பயன்படுத்தியதால், அது ஆடம்பரத்தின் சின்னமாக மாறியது. இதன் சர்வதேச வளர்ச்சி Gucci-யை ஒரு உலகளாவிய பிராண்ட் மாற்றியது. Guccio Gucci மறைவுக்குப் பிறகு 1953இல் குடும்ப மோதல்கள் மற்றும் மேலாண்மை தவறுகள் 1980களில் பிராண்டின் நம்பகத்தன்மையை பாதித்தன. இதனால், 1995இல் Maurizio Gucci-யின் கொலை நடந்தது, இது பிராண்டின் பெயருக்கு தீங்கு விளைவித்தது. சவால்களைத் தாண்டி, 1994இல் Tom Ford creative director ஆக வந்த பிறகு, Gucci புதிய வடிவமைப்புகளால் இளம் தலைமுறையில் பிரபலமானது. ஃபோர்ட் தலைமையில், பிராண்ட் தனது பாரம்பரிய தோற்றத்தைத் தாண்டி, மினிமலிசம் மற்றும் நவீன வடிவமைப்புகளை முன்னிறுத்தியது. இன்று, Gucci என்பது காங் குரூப்பின் ஒரு முக்கிய பிராண்ட் ஆக இருந்து வருகிறது. அதன் வெற்றியின் முக்கிய காரணமாக, நவீன ட்ரெண்ட்ஸ் மற்றும் பாரம்பரிய கைவினைத்திறன் இரண்டையும் கலந்தது.